வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது வந்து BJPயை நம்புனா நடுத்தெருக்கு வரும் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க எழுதப்படாத ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இந்த விவரம் தெரியாமல் இன்னைக்கு வந்து YSR Jaganmohan அவர்கள் மாட்டிட்டு ஏறக்குறைய ரோட்டுக்கு வந்துட்டாருன்னே சொல்லலாம். அது மக்கள்கிட்ட அனுதாபமாக மாறப்போதா இல்லையான்னு தெரியல. விரைவில் மோடி நாயுடு ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை வந்து இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க, மிகப்பெரிய சதி எனக்கு எதிராக நடந்துட்டு இருக்குன்னு ஒரு அறிக்கை வரப்போகுது கொஞ்ச நேரத்தில். அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும்ல என்ன பண்ணுவாங்கன்னு, நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். கட்சியை உடைக்கிறாங்க. என்னங்க, ஏற்கனவே மேயரில் ஒரு 5 மேயர் வந்து தெலுங்கு தேசத்துக்கு போயிட்டாங்க. இன்னும் 2 மேயர் வந்து வரமாட்டேன்னு சொன்னதுனால அதில் ஒரு மேயருடைய வீட்டு வாசல்ல முழுக்க முழுக்க அந்த ஊரில் இருக்க குப்பையெல்லாம் எடுத்து வந்து கொட்டிட்டாங்க. நேற்று முந்தா நாள் ஊரில் இருக்க மொத்த குப்பையும் டிடிபிக்காரங்க அள்ளிட்டு வந்து YSR mayor வீட்டில் கொட்டிட்டாங்க. ஒழுங்காக கட்சியில் வந்து சேரல, அமைதியார் இதுதான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெகன் என்ன சொன்னார்? பயப்படாதீங்க, நம்மகிட்ட 11 எம்பிக்கள் இருக்காங்க, விரலை விட்டு ஆட்டிடலான்னு சொன்னாங்க. அப்போவே நம்ம சொன்னோம், இல்லையா மோடியை நம்பாதீங்க, மோடி அப்படியே ஏமாத்திடுவார். இப்போ நாயுடுவோட நோக்கம் என்ன? உங்களை தூக்கி உள்ளே வைக்கிறது. மோடி என்ன நினைக்கிறாரு? உங்ககிட்ட இருக்க 11 எம்பி, நீங்கள் தேவையில்லாமல் மோடிக்கே டஃப் கொடுக்குறீங்க. 11 எம்பி அன்ட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்போ உங்ககிட்ட இருக்க 11 எம்பி உங்கள் பலம். அது மோடி தெரிஞ்சுக்கிட்டார். இப்போ என்ன பண்ணலாம்? உடச்சிரு கட்சியை. சரி, எப்படி உடைச்சாரு அப்படின்னு கேட்டால் அதுதான் பெரிய கதை, அதை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது மோபி தேவி வெங்கட்ரமணாராவ் அவர் வந்து எம்பி. எந்த எம்பி? YSRோட எம்பி. அதுவும் அவருக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட ரொம்ப நண்பர் யாருக்கு? ஜெகனுக்கு. அதுக்கப்புறம் பீதா மஸ்தான் ராவ், அவரும் எம்பி, ராஜ்யசபா எம்பி. இந்த 2 எம்பிக்களும் ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டாங்க. யார்கிட்ட? YSRட்ட கொடுத்துட்டு டிடிபியில் ஜாயின் பண்ண போகிறாங்க. நம்ம நாயுடுவை பார்த்துட்டாங்க. நாயுடு வச்ச ஒரே கோரிக்கை தான், நீங்கள் 2 பேரும் வரமா இருந்தால் ரிசைன் பண்ணிட்டு வாங்க, ரிசைன் பண்ணாமல் நான் கட்சியில் சேர்க்க மாட்டேன்ட்டார். அதனால் ரிசைன் பண்ணிட்டாங்க. அப்போ ஏற்கனவே 11 எம்பிக்கள் உள்ள YSRட்ட இப்போ 2 போயிடுச்சு. அப்போ 9 ஆயிடுச்சா? சரி ரைட்டுங்க, இருக்கிறது 9ஆவது இருக்கட்டுமே அப்படின்னு நீங்கள் டக்குன்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. மேலும் 6 பேர். என்னங்க 6 பேர்னா கிட்டத்தட்ட 8 ஆயிடுச்சாங்க, மிச்சம் 3 பேர் தான் விட்டுருக்காங்களே அப்படின்னா, ஆமாம், இன்னும் கொஞ்சம் போனால் அந்த 3ஐயும் தூக்கினாலும் தூக்கிடுவாங்க பொழுது. சரி, எப்படிங்க இது நடந்தது, என்ன நடந்தது? ஒன்றும் இல்லை. ஏற்கனவே அந்த மோபி தேவி வெங்கட்ராமணராவ் அவர் வந்து யாருன்னா, அவர் வந்து ஏற்கனவே வந்து கிரண்குமார் ரெட்டி, முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஆந்திரா. அப்புறம் ராஜசேகர் ரெட்டி, 2 பேர் அமைச்சரவையிலையும் இவர் வந்து அமைச்சராக இருந்தவர்.
ராஜசேகர் ரெட்டி அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கும்போது அவங்க பையன் ஜெகனுக்கு நல்லா பழக்கம். அதனால தான் ஜெகன் கட்சியில் இருக்கார். கிரண்குமார் ரெட்டி அமைச்சரவையில் அவர் இருக்கும்போது ஒரு ஊழல் வருது. என்ன ஊழல்? இந்த நிசாம்பட்டினம் தொழில்துறை அந்த இடத்துல ஒரு ஊழல். அந்த ஊழல்ல இவரும் தர்மேந்திர பிரதான் அப்படின்னு அப்ப இருக்கக்கூடிய அமைச்சர் 2 பேரையும் மேலேயும் சிபிஐ வழக்கு போடுறாங்க. உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஓ சிபிஐ வழக்கு இருக்கா, அப்போ முடிஞ்சதுங்க கதை. அப்ப கட்சியில சேர்றியா இல்லை சிபிஐ வச்சு தூக்கட்டுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. மோபிதேவி வெங்கட்ராமண ராவ் வந்து அதாவது என்னன்னா பதவி ஆசை இல்லாம சிபிஐ கேஸ் இருக்கு. அப்ப யார் சொல்லி அவர் டிடிபியில் சேர்றாங்க? அப்ப என்னன்னா மோடி என்னன்னா, ஐயா ஸ்ட்ரெயிட்டா என்கிட்ட சேர்ந்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும், சிபிஐ கேஸ் இருக்கிறதுனால என்கிட்ட வந்து ஜாயின் பண்றேன்னு, அதனால நீ இப்போதைக்கு டிடிபிக்கு போ, டிடிபிக்கு போற மாதிரி இருக்காங்களா அவங்க என்கிட்ட வா. இது நாயுடுவும் மோடியும் திட்டமிட்டு பண்ண ஒரு அரங்கேற்றம். இதற்கான விதை போன தடவை போயிட்டு வந்தார்ல டெல்லிக்கு. அப்போ வந்து இந்த தொழில்துறை அது மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் ஃபண்டு வாங்குறேன்னு சொன்னார்ல, அதையும் தாண்டி இதுதான் முக்கியமான விஷயம். மோபிதேவி வெங்கட்ரமண ராவ் அது இன்னொரு அவருக்கு மோபிதேவி வெங்கட்ரமணருக்கு என்ன கோபம்னா, இந்த ரெபேலா எம்பி, அதாவது இப்போ தொகுதி ரெபேலா தொகுதியில் எம்பி எலெக்ஷன் நடந்தது, அவருக்கு சீட்டு கொடுக்கல, அந்த கோபம் வேற ஏற்கனவே இருந்தது. அப்புறம் சிபிஐ வழக்கு. இப்போ மோபிதேவி வெங்கட்ரமண ராவ் டிடிபிக்கு போயிட்டார், பீபா மஸ்தான் ராவ் டிடிபிக்கு போயிட்டார். சரி, மிச்சம் இருக்க 6 பேர், 6 பேர் என்ன? இப்போ அந்த 6 பேரில் 4 பேர் பிஜேபிக்கு போகிறாங்களாம், 2 பேர் டிடிபிக்கு போகிறாங்களாம். அப்போ கொஞ்சம் யோசனை பாருங்க, இவ்வளவு நாள் YSR வந்து என்கிட்ட வந்து எம்பி இருக்காங்க எம்பி இருக்காங்க கை வைத்து பாருனாங்க. இனிமே கை வைக்கிறது ரொம்ப சூப்பர். இடியும் வரும், சிபிஐயும் வரும், லோக்கல் போலீஸும் வரும், 3 பேர் சேர்ந்து மொத்தமாக உட்கார வச்சிட வேண்டியதான். இனிமே ஒரு பதட்டம் வந்துடும். நீங்கள் என்னதான் சொன்னாலும் முதல்ல மாதிரி ஜெகனால நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா முதல்ல ஜெகனே சொன்ன வார்த்தை, என்கிட்ட 11 எம்பிகள் இருக்காங்க, இப்போ யார் அவருக்காக குரல் கொடுக்கறது? இந்தியா கூட்டணி ராகுலையும் நீங்கள் திட்டிட்டீங்க, ராகுலுடைய இன்னொரு முகம் எங்களுக்கு தெரியாதுன்னு வேற கேட்டீங்க. இப்போ தேவையில்லாமல் பிரச்சனை ஆயிடுச்சு. சரி, அங்கே கூடிய எம்பிகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா, இல்லைங்க ஜெகன் வந்து பிஜேபி கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பாருன்னு பார்த்தோம், அப்புறம் திடீர்னு பார்த்தா வக்பு வாரி விஷயத்தில் டக்குன்னு எதிர்த்துட்டாரு. ஒன்றா அங்கே இருக்கணும், ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும், அங்கேயும் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு இங்கேயும் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, காசு முக்கியங்க அப்படிதான் உள்ளே பேசுகிறாங்க, வருமானம் முக்கியங்க. அதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய 8 எம்பிக்கள் அவங்க தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த பீதா மஸ்தான் ராவ் இப்போ விலகி இருக்காருல்ல, அவர் யாருன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியறது என்னன்னா, இந்த பெசன்ட் நகரில் வந்து ஒரு பொண்ணு வந்து ஒருத்தரை இடிச்சிட்டாங்க தெரியுங்களா, ஒரு இடித்து ஒரு வீட்டுக்கெல்லாம் போய் இடித்து ஒருத்தர் இப்போ ஆக்சிடென்ட் பண்ணாங்க பாருங்க, அவங்களுடைய அப்பா தான் இவர். மிகப்பெரிய இறால் பிஸ்னஸில் வந்து கொடிக்கட்டி பறக்கக்கூடியவர், ஒரு நாளுடைய டேர்ன் ஓவரே கோடிக்கணக்கில், மிகப்பெரிய பணக்காரர். அதனால் அவருக்கு வந்து பிரச்சனை இல்லை. அவர் போனதெல்லாம் ஜெகனுக்கு ஒரு பெரிய அடி. ஏன்னா சொல்கிறாங்க என்னென்னா, இப்போ உடனே ஃபோன் பண்ணி இல்லைங்க எனக்கு கேஷாக ஒரு 50 கோடி வேணும்னா 50 கோடியை உடனே ஏற்பாடு பண்ணக்கூடிய அளவுக்கு பணம் வைத்திருக்கக்கூடிய நபர்.
இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த 2 விக்கெட்டு இப்போ காலி ஆயிடுச்சு. இன்னும் 6 விக்கெட்டு எப்போ காலி ஆகுதுன்னு தெரியல. சரி, அடுத்து என்ன நடக்கும்? BJP என்ன நினைக்கிறாங்க? BJP குறிப்பாக ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணியிருக்காங்க. என்ன? YSR Naidu தூக்கி உள்ளே வைப்பார். நம்ம ஏதாவது இடைஞ்சலா இருந்தால் நாயுடு கோவிச்சுக்குவார். அப்போ நம்மளும் ஹெல்ப் பண்ணி YSR நம்ம அப்படியே தோளில் தட்டி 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 சத்தமே இல்லாமல் காலி பண்ணிடணும். YSR என்ன நினைச்சாருன்னா, உண்மையிலேயே மோடி காப்பாற்றுவார், ஏன்னா நாயுடுக்கு ஒரு செக்கு நம்ம, அதனால் நம்மளை கைவிட மாட்டாருன்னு ஜெகன் நம்பினார். நீங்கள் தொடர்ந்து பாருங்க, ஜெகன் எப்பயுமே BJPக்கு ஆதரவு தருவார். சபாநாயகர் விஷயத்திலே என்ன பண்ணாரு? ஏங்க நீங்கள் வந்து நாயுடு மோடியோட இருக்கார், கரெக்டா? நாயுடு இல்லைன்னா மோடி இல்லை. இந்த விஷயம் தெரிஞ்சு கூட ஜெகன் எப்படி மோடியை நம்புறாரு? ஏங்க இந்தியாவில் இருக்க ஏதாவது ஒரு அரசியல்வாதி கூட நம்பலாம், கட்சியை நம்பலாம், BJP நம்பக்கூடிய கட்சியா? இப்படி ஒரு குழந்தைத்தனமா இருக்கக்கூடிய ஜெகன் எப்படி அரசியல் பண்றது நமக்கே புரிய மாட்டுது. இவ்வளோ ஒரு எப்படி ஜெகன்லாம் இந்த அளவுக்கு வந்தாருன்னே புரியல. ஏன்னா ஒரு அரசியல் சூட்சமம் வேணாமாங்க. நான் என்ன கேட்குறேன், BJP Congress ரெண்டு தான் ஆச்சு. BJP கிட்ட நாயுடு போயிட்டாரு, நீங்க என்ன பண்ணிருக்கணும்? BJPயை கடுமையாக எதிர்த்துருக்கணும், எதிர்த்துருக்கணும்ல. அதையும் எதுக்கலை. MP தேர்தலில் BJP எதுக்கல, எப்படி ஓட்டு கிடைக்கும் உங்களுக்கு? அதே நீங்கள் பண்ண தப்பு. அதனால தான் இந்த ரேஞ்சில் உட்காந்துருக்கீங்க. எம்பியில் ஃபுல்லாக அடி வாங்கி ஒரு சீட்டு கூட இல்லாமல். BJP நம்பினா உத்தவ் தாக்கரேக்கு என்னாச்சு உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு என்னாச்சு தெரியும், நவீன் பட்நாயக் என்னாச்சு தெரியும், எல்லாம் ரோட்டில் நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அந்த நமக்கு தெரிஞ்ச எடப்பாடி உஷாராயிட்டார். அந்த உஷாராகாதனால இன்னைக்கு ஜெகனுடைய நிலைமை ரொம்ப பரிதாபம். அங்கே நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டால், சார் ரொம்ப கஷ்டமாகுது சார், எப்போ வேணால் உள்ளே வச்சுருவாங்க தூக்கி. கேஸ் ஏகப்பட்டது இருக்குது. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில் போட்ட கேஸ் வேறு இருக்குது, அந்நிய செலாவணி விஷயம் இருக்குது, CBI, ED, மத்திய பொருளாதார குற்றப்பிரிவு, மாநில பொருளாதார குற்றப்பிரிவு, அதனால் இந்த லேண்டெல்லாம் கட்டினதில் அதில் ஊழல், அப்புறம் அந்த இது நம்ம இந்த கேண்டீன்லாம் ஒன்று வச்சுருக்காங்க அதில் ஊழல், இப்படி ஏகப்பட்ட விஷயத்தை எடுத்தாலே போதுங்க, குறைஞ்சது ஒரு வருஷம் உட்கார வைக்கலாங்கிறாங்க. ஒரு வருஷம் நீங்கள் ஒரு தலைவர் இல்லைன்னா கட்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சென்ட்ரல்லையும் இல்லைங்க பவர், ஸ்டேட்லேயும் இல்லைங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க. 5 வருஷம் ரொம்ப கஷ்டம். இனிமே சப்போஸ் இனிமே வந்து வேற இந்தியா கூட்டணி வந்தாலும் நாயுடு கை தான் ஓங்கி இருக்கும். என்ன பண்ண முடியும்? வகையாக சிக்கி கொண்டார் ஜெகன்னே சொல்லலாம். பணம் எல்லாம் இருக்குது, கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நீங்கள் யாரை நம்பிட்டு இருந்தீங்களோ அந்த 8 விக்கெட் போச்சு. அந்த 8 விக்கெட் போகிறதுக்கு காரணம் என்னன்னா ஜெகன் தான். ஜெகன் என்ன பண்ணியிருக்கணும்? மோடி வந்தாருன்னு தெரிஞ்சோடனே நாயுடு சப்போர்ட் பண்றாரு, இனிமே நம்ம நம்பிட்டு கூடாது. நேராக ராகுலை பார்த்துருக்கணும், என்னங்க பகை உங்களுக்கு? அவங்க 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 தானே உங்களுக்கு அவங்க அப்பாவுக்கு அந்த வாய்ப்பே கொடுத்தாங்க, மறுக்க முடியுமா அதை? அவங்க என்ன சொன்னாங்க காங்கிரஸ்? இல்லைங்க ரோசையாவுக்கு முதலமைச்சர் கொடுக்குறோம் தம்பி, உங்களுக்கு அப்புறம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நீங்கள் கோச்சிட்டு போய் தனி கட்சி ஆரம்பிச்சிங்களா இல்லையா?
சரி, அவங்களும் தப்பு பண்ணாங்க, நீங்களும் தப்பு பண்ணாங்க. BJPயை விட உங்களுக்கு பாதுகாப்பு காங்கிரஸ் தான். இப்போ மம்தா பானர்ஜி வந்து காங்கிரஸ்லேருந்து வந்தவங்க தானே, காங்கிரஸ் அவங்களுக்கு இப்போ நல்ல உறவு தான் இருக்குது. ஏன் சரத்பவார் காங்கிரஸ்லேருந்து வந்தவர் தானே? சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாரும் காங்கிரஸ், மூப்பனார் காங்கிரஸ்லேருந்து வெளில வந்து மறுபடியும் காங்கிரஸ், எல்லா மாநில கட்சி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் காங்கிரஸ்லேருந்து வந்தவங்க தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வந்து இன்னைக்கு பண்ணுற தப்பு இன்னைக்கு என்னாச்சு, மொத்தமாக போச்சு. இப்போ இந்த பேபி தேவி வெங்கட்ராமனா அவர் மேலே கேஸ் இருக்குது, அவர் வந்து இனிமேல் வந்து YSR சமாதானத்தை ஏற்றுக்க மாட்டார். பீபா மஸ்தான் ராவ் அவர் தொழில் பண்ணிட்டு இருக்காருங்க, தொழில் போயிருங்க அப்படிதான் மிரட்டியிருக்காங்களாம். பெரிய இறால் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் முக்கியம், பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதை தான் நம்ம சொன்னோம். அடுத்து மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே வந்தால், இப்போ எழுதி வச்சுக்கோங்க, உத்தவ் தாக்கரே வந்தால் இப்போ ஷிண்டேட் இருக்காங்கல்ல 7 MP, அவங்க பையன் மட்டும்தான் கல்யாண் மட்டும்தான் இருப்பார், 6 MP இங்கே வந்துடுவார். ஏன்னா அதில் 4 பேர் வந்து தொழில் நிறுவனம் பண்ணுறாங்க, 2 பேர் ஸ்கூல் நடத்துகிறாங்க, காலேஜ்லாம். கவர்மெண்ட்டோட பர்மிஷன்லாம் நடத்த முடியுமா? ஸ்டேட்டில் நீங்கள் பவர் இருந்தீங்கன்னா என்ன வேணால் பண்ணலாங்க. இப்போ என்ன சிக்கலாகி போச்சு நம்ம ஜெகனுக்கு, பாத யாத்திரை போகிறேன் அது யாத்திரை போகிறேன்னு ஒன்றும் பண்ண முடியாது. மொத்தமாக உங்களுடைய வலிமை போச்சு. இப்போ என்ன சொல்ல போகிறாரு? ஒன்று சொல்லணும், BJP நாயுடும் 2 பேரும் சதி செய்து என்னை இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அதுவும் பயம் அவருக்கு. ஏன்னா இப்போ பாட்டுக்கு BJP எடுத்து உடனே ஈடி வந்துருச்சுன்னா கொஞ்ச நாள் அப்படியே ஓட்டி BJP எதுவும் சொல்லாமல் நாயுடுவோடைய சதி திட்டம்னு சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே அவர் சொல்கிறதா இருந்தால் BJP Naidu 2 பேரும் சதி பண்ணிட்டாங்கன்னு சொல்லணும். இல்லை சொல்லாமல் விட்டுட்டாருன்னா, நிதிஷ் மட்டும் சதி செஞ்சாருன்னு சொன்னாங்கன்னா நாளைக்கு இடி வரும்போது BJPயின் சதின்னு சொல்ல முடியாது. அப்பயும் வேற என்ன சொல்லுவார்? இல்லை நாயுடு சொல்லி இடி வருதுன்னு வேணா சொல்லலாம். ஆனாலும் நீதி இப்போ வந்து பெரிய நெருக்கடியில் இருக்கார். இதை முன்னாடியே ஒரு சுதாரிச்சிருக்கணும். இப்போ போய் வந்து மோடியும் மோசம் நாயுடு மோசம்னு சொன்னாங்கன்னா மக்கள் கேட்பாங்க, ஏங்க இவ்வளோ நாள் நீங்கள் தானே ஆதரவு கொடுத்தீங்க சபாநாயகர் வரைக்கும், மோடி நல்லவர்னு வேற சொன்னீங்க அப்படிங்கிற கேள்வி எழும். வகையாக சிக்கி கொண்டார் ஜெகன். அதாவது ஒருத்தர் பேசுகிற கொள்கை இல்லை அவருடைய நடவடிக்கைகள் தான் அவருடைய வெற்றியையும் இறக்கத்தையும் தீர்மானிக்கும். அந்த வகையில் தேவையில்லாமல் காங்கிரஸை பகைச்சிக்கிட்டு மோடிக்கு முட்டு கொடுத்து இன்னைக்கு நட்ரோட்டில் இருக்கார் ஜெகன்னா மிக இல்லை. ஏற்கனவே அவர் அந்த இந்த பில்டிங் கட்டினதெல்லாம் நிறைய கேஸ் இருக்குது. சொல்கிறாங்களே, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நாயுடுவை உள்ளே வச்சார்ல, கடைசி காலத்துல தானே உள்ளே வச்சார், அவராவது பரவாயில்ல ஏதோ வெளில வந்துட்டார். இவரை உள்ளே வச்சா ஒரு வருஷத்துக்கு, இவர் மட்டும் இல்லாமல் கட்சியே கலகலத்து போயிடும். இதனால இப்போ காங்கிரஸுக்கு ஒரு லக்கடிக்குதுன்னு வரலாம். ஏன்னா இந்த இந்த ஆளுங்க பிரிஞ்சு போவாங்க, வேற எங்கே போவாங்க? இந்த தொண்டர்கள் ஏற்கனவே இந்த தொண்டர்கள்லாம் யாரு? காங்கிரஸ்லேருந்து வந்தவங்க தான். இப்போ காங்கிரஸ்க்கு அவங்க இப்போ ஒரு வலிமையான தலைவர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் ஷர்மிளா பக்கம் அவங்க சாயக்கூடாது? காங்கிரஸ் இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்தால் கண்டிப்பாக சொல்கிறோம், இந்த பக்கத்துல ஆள் வருவாங்க. ஏன்னா 5 வருஷங்கிறது சொல்ல முடியாது, என்ன வேணால் நடக்கலாம். அதுக்குள்ள ஜெகன் வந்து கட்சி சின்னாபண்ணமான ஆயிடலாம். அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜெகனுக்கு அரசியல் எதிர்காலம் என்பது பொறுத்து தான் பார்க்கணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.